அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மீனராசி. இந்த மீனராசிக்காரங்கிட்ட இருக்கிற சிறப்பான குணமே என்ன அப்படின்னா, கடினமாக எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதை எளிதாக செய்திருவாங்க. எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் கொஞ்சம் வித்தியாசமாக யோசிக்கக்கூடியவங்க நம்மளுடைய மீனராசிக்காரங்க. அதெல்லாம் அவங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி வித்தியாசமாக எதையாவது யோசித்து அதில் வெற்றி பெறணும்னு நினைக்கிறேங்க. எல்லா விஷயத்திலுமே தனக்கு தனக்கு அப்படிங்கிறத நிறைய ஒதுக்கி வச்சுக்க கூடியவங்களும் நம்மளுடைய மீனராசிக்காரங்க. அப்படிப்பட்ட மீனராசிக்காரர்களுக்கு இந்த வைகாசி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? இந்த மீன ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள், அதாவது பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கும், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் அடுத்த முப்பது நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். மேலும் இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு எந்த கடவுளை வணங்கினா உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்கறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீனராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நம்மளுடைய மீனராசிக்காரர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். நம்மளுடைய மீன ராசியில் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். ஞானக்காரகனான குரு பகவானின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு சமூகத்தில் உங்களுடைய அந்தஸ்தும் செல்வாக்கும் அதிகரித்து காணப்படும். அடுத்த முப்பது நாட்களும் பிறக்கும் இந்த வைகாசி மாதம் சில மாற்றங்களை உங்களுக்கு உண்டாக்கும் மாதமாக தான் அமைந்திருக்கு. ராசிக்குள்ள ராகுவும் ஏழில கேதுவும் விரயத்துல சனியும் உங் இருக்கிறதுனால உங்களுக்கு பல நெருக்கடிகளும் இன்னல்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. மூணில் சஞ்சரிக்கும் உங்களுடைய ராசிநாதன் பார்வைகள் ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களில் உண்டாவதால் தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். கூட்டு தொழிலில் இருந்தவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும் இது நாள் வரையிலும். இப்போ அந்த பிரச்சனைகளெல்லாம் தீர்ந்து நல்ல ஒரு சுமூகமான உறவு நீடிக்கும். பிரிந்து சென்ற நண்பர்கள் கூட உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்பு இந்த வைகாசி மாதத்தில் உங்களுக்கு நிறையவே அமைந்திருக்கு. திருமண வயதில் உள்ள ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா நல்ல ஒரு வரன் உங்களுக்கு அமையும்.
வருமானத்தை பொறுத்த வரையிலும் இதுனா வரையிலும் நிறைய தடைகளும் நிறைய பிரச்சனைகளும் இருந்திருக்கும். இனி அந்த தடைகள் ஒவ்வொன்றாக குறைய ஆரம்பிக்கும். பண பல வழிகளில் வர்றதுக்கு ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுமணம் நடக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. சுபிட்சங்கள் அனைத்துமே வீட்டில் நடைபெறத்துக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. தொழிலில் பணியில் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த பணவரவு உங்களுக்கு இந்த மாதம் திருப்திகரமாக இருக்கும். பொன் பெண்களை பொறுத்த வரையிலும் பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் உண்டாகும். சிலருக்கு புதிய இடம் வாங்குவதற்கான சூழ்நிலையெல்லாம் அமைந்திருக்கு. சில பேர்லாம் புது வீடு கட்டி குடியேறுவதற்கான யோகமெல்லாம் அமைந்திருக்கு. அரசியல்வாதிகள் நிதானமாக இருக்கிறது நல்லது. அவசரப்பட்டு ஏதாவது ஒரு பிரச்சனையில போய் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. விவசாயிகளுக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. ஆனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். பெண்கள் குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது நல்லது. முக்கியமாக வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதால் உங்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அனுசரித்து செல்வது நல்லது. வீண் வாதங்களை தவிருங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் விடாமுயற்சி கூடுதலான கவனமும் இருந்துச்சுன்னா நிச்சயமாக மேல் படிப்புக்காக முயற்சி செய்யும் மாணவர்களுக்கு நிறைய ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் பதினேழாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் வந்து புதிய முயற்சி எதையும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா ஜூன் மூணு பன்னிரெண்டு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு நன்மை அதிகரித்து உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைந்து உங்களுக்கு நன்மை அதிகரிக்குங்க. நம்பிக்கையோடு வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தியை வழிபட்டுட்டு வாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கர்மகாரகனான சனி, ஞானக்காரகனான குருவின் அம்சத்துல பிறந்த உங்களுக்கு நீங்க வாழ்க்கையில ஒவ்வொன்றிலும் நிறைய தடைகளையும் நிறைய பிரச்சனைகளையும் நீங்க சந்திச்சிருப்பீங்க. பிறக்கும் இந்த மாதத்துல உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் உருவாக இருக்குது. உங்களுடைய நட்சத்திரநாதன் விரயஸ்தானத்திலையும் ராசிநாதன் மறைவு ஸ்தானத்திலையும் மூணில் சஞ்சரிக்கும் நிலையில இருக்கிறதுனால நிறைய விஷயங்களை நீங்க யோசித்து செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குங்க. என்றாலும் வாரத்தின் முற்பகுதியில் அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் பண தேவையை பூர்த்தி செய்வார். பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்கிறது. அதையெல்லாம் வாங்கு வைப்பார் சுக்கிர பகவான். சிலருக்கு புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்கு. மூணில் சஞ்சரிக்கும் சூரியன் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தையும் வெற்றியாக்குவார். நெருக்கடியிலிருந்து உங்களை விடுவிப்பார். குருவின் பார்வைகளால் உங்களை விட்டு விலகிச் சென்றவர்கள் கூட உங்களை விரும்பி வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. எதிர்பார்த்த பண வரவு சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி கடன்லாம் படிப்படியாக அடைத்து நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை நிலவுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி வேண்டுதல்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதெல்லாம் போய் இந்த டைமில் நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அரசியல்வாதிகளின் செல்வாக்கு படிப்படியாக உயரும். பெண்களுக்கு வாழ்க்கை துணையின் ஆதரவு முழுமையாக கிடைக்கும். சில இடத்துல நீங்கள் விட்டு கொடுத்து செல்வதனால அவர் மூலிமா நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. இளம் பெண்களுக்கு திருமண யோகமெல்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறும். விவசாயிகள் கவனமாக செயல்படுவது நல்லது. பொறுமையை காத்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நன்மை இருக்குது. மாணவர்கள் பொறுத்தவரையிலும் இக்காலம் சாதகமான காலமாக தான் அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு சனீஸ்வரரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய சங்கடங்கள் அனைத்தும் படிப்படியாக விளங்க ஆரம்பிக்கும். சனிக்கிழமை தோறும் இதை செய்துட்டு வாங்க. நற்பலன்கள் அனைத்துமே உண்டாகும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் மே இருபத்தி ரெண்டாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம். அன்றைய தினம் புதிய முயற்சி எதையும் ஈடுபட வேண்டாம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கல்விக்காரகனான புதன் ஞானக்காரகனான குருவின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு எப்பவுமே சிந்தித்து செயல்கூட செயல்படக்கூடியவங்களாக இருப்பீங்க. உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாக தான் அமைந்திருக்கு. மூணில் சஞ்சரிக்கும் சூரியன் மாதம் முழுவதும் உங்களுக்கு நன்மை வழங்குற இடத்துல இருக்கிறாரு. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்கும் வெற்றி கிடைக்குங்க. அதே மாதிரி அரசு வழி செயல்களை நிறைவேற்றுவீங்க. குருவின் பார்வையால் பண வரத்து உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குங்க. பொன்பொருள் சேர்க்கையெல்லாம் வாங்கி ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. நண்பர்கள் மூலிமா உங்களுக்கு நிறைய ஆதாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குங்க. கூட்டு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. அதே மாதிரி வாழ்க்கை துணையின் ஆதரவும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அலுவலகத்துடன் உடன் பணிபுரிபவர்களின் உதவியும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்குதுங்க. கொஞ்சம் அதே மாதிரி வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சில பேரெல்லாம் வீடு சொத்து இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாங்குவதற்கு யோகம்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடலாம். பெண்களை பொறுத்த வரையிலும் இது நாள் வரையிலும் இருந்த சங்கடங்கள் பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். குருவின் பார்வையால் நல்லவர்களின் நட்பு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். வாழ்க்கை துணை உங்களை புரிந்து கொண்டு உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. திருமண வயதில் உள்ள ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அரசியல்வாதிகள் அவசர முடிவுகளை மேற்கொள்வதனால எதிர்மறையான பல பலன்கள் எல்லாம் கிடைக்குங்க. அவசரப்படாமல் பொறுமையாக இருங்க. மாணவர்கள் பொறுத்தவரையில் நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாக இது அமைந்திருக்கு. உங்களுக்கு சந்திராஷ்டமம் மே இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதி சந்திராஷ்டமம், கவனமாக இருக்கிறது நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளை வழிபட்டுடுவாங்க. உங்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும். நம்பிக்கையோடு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளை வழிபட்டுடுவாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends.